இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயலர், ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்ப-, தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயலர், ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர்.
இப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
ஒரு காலத்துல மகளிர்னாவே ஒதுக்கப்பட்டவர்கள். அந்த ஒதுக்கப்பட்ட மகளிருக்கு படிப்பிலேயும் எல்லாவற்றிலேயும் இடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல்.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ, சும்மா உக்காரியா? ஓ, சும்மா உக்காரியா?
ரவுடியா நீ, ரவுடியா நீ, ரவுடியா நீ, மூஞ்ச பாரு, மகரைய பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்.
பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க.
அவரா? திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு. அந்த பேங்க்ல ஐநூறு கோடி தரும். பொண்டாட்டி எத்தனை இருக்குன்னு அவருக்கே கணக்கு தெரியல. அப்ப சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு கணக்கு போடுங்க.
அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகத்துக்கு நூறு ஏது? திருட்டு ரயிலில் வந்த உனக்கு இவ்வளவு சொத்து ஏது? ஆம், அவர்தான் கலைஞர், அவர்தான் கலைஞர்,
அவர்தான் கலைஞர், அஞ்சுக செல்வர்.
தலைவா, பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய். அடுத்த நாளே தயாளம்மாவுக்கு உன் மனசுக்குள் இடம் கொடுத்தாய். இருபது வருடம் கடந்த பிறகும் ராசாத்தியையும் இணைத்துக் கொண்டாய்.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?
நல்ல ஹாஸ்பிட்டல் இல்ல சார். நீங்க நீங்க மூணு முறை மினிஸ்டர் ஆயிட்டீங்க, ஐயா அஞ்சு முறை மினிஸ்டர் இருக்காரு. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வர வர டவுனா தான் சார் இருக்கு.
கேட்க முடியும். நீங்க தடுக்க மாட்டீங்களா? தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க.
இளைஞர்களோட கோரிக்கை அதுதான் சார்.
நாலு முறை இருக்கிறீங்க சார், மினிஸ்டரா இருக்கிறீங்க.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல. சார் ஓட்டு போடுறதா பண்ணல சார்.
டேய் ஓட்ட தக்காளி மூக்கா, ஓப்பனிங்ல ஒரு குரல் சொன்னியா சொல்லு.
தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பது, தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க, குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா?
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க.
இதெல்லாம் நோ எப்படி சொல்றது, எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஒரு அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு ஆம்பளைங்களாம் இது பண்ணுறானுங்க, கேவலப்படுத்துகிறானுங்க. எல்லாருமே டிரைவர், கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இதுன்னா இவங்கன்னா ஓசி கொடுக்குறாங்க. ஓசி நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் ப காசு கொடுத்து போல்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்பொழுதுதான் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள், ரெட்டமலை சீனிவாசன் போன்ற தலைவர்கள் மேலே இருந்து வர்றான். அவனை பார்த்து நீ எஸ்சி தானம்மா நீ அப்படிங்கிறது எஸ்சி எஸ்சி. இப்போ ஓசிக்கு வச்சாங்கல்ல, இப்போ நீ ஜெயிலுக்கு போனா கப்பு ஓசி, களி ஓசி, பெட்ஷீட் ஓசி, பிரஸ் ஓசி, சாப்பாடு ஓசி, துண்டு ஓசி, புக்கு ஓசி, நடைபயிற்சி ஓசி, எல்லாம் ஓசி எஸ்சி.
தயங்காம சொல்றா.
தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ.
ஓசி பஸ்ல போறீங்க.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
உயிரோட இருந்தா தானடா கொடுக்கறது.
என்ன பண்ற? மரத்தை பிதுக்கி விட்டு வர்றாங்க.
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க நீங்க வந்து, அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க நீங்க வந்து கேட்கறீங்க.
என்ன பண்ற?
ஏனுங்க ஆபீசர் மூஞ்சில கோல் போடுறீங்க?
அதுல முக்கியமான பேப்பர் இல்லையா?
பத்து புக்குக்கு ஒரு புக்கு ஃப்ரீயா கையெழுத்து போடக்கூடாதா?
நான் டியூட்டில ரொம்ப சிட்டு, புரியுதா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நீ நௌரி அங்கே சொல்லட்டும்.
பதவிக்கு போட்டிட்டு வெற்றி பெற்றேன். ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா?
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம். வைமா, நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம். வைமா.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
வீடியோ ஓட்ட சொல்லு, மத்தவங்க கிட்ட சொல்லு. உட்கார். ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுற பொழுது உட்கார். ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுற பொழுது உட்கார்.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்.
ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. போடா.
இந்த துப்பாக்கூர் குத்தெல்லாம் எங்கிட்ட வேணாம். நாங்க எலெக்ஷன்ல மாறி மாறி குத்துற மாதிரி குத்துங்க.
மாறி மாறி குத்துற என்னடா சொல்றான்?
வலுவா குத்துனா தான் போவோம் உங்களுக்கு. குத்தி தொலைங்கண்ணே.
போதுமில்லடா.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.